நம்ம ரோட்டுக்கடை தண்ணி குருமா செய்யலாங்க. நம்ம வெளியில் போய் ரோட்டில் தள்ளு வண்டியில் சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குருமா ஊற்றி கொடுப்பாங்க. அது எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டுங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறட்டுங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு சின்ன சைஸ் பட்டைங்க, அதை போட்டுக்கலாம். அதில் ஒரு ஏலக்காங்க, அதையும் போட்டு அது கூட 3 லவங்க பூ அதையும் போட்டுக்கலாங்க. அது கூடவே கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கலாங்க. இந்த கல்பாசி கொஞ்சம் போட்டால் கூட போதுங்க, குருமா அப்படியே என்ன வாசனை. நீங்கள் குருமா செய்யும்போது அந்த கல்பாசி கொஞ்சம் போட்டுங்க. கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. கம்மி தீயில் வச்சு சோம்பு போடுங்க, இல்லைன்னா கருகிடும். நமக்கு அந்த குருமா இது டேஸ்ட்டே மாறிடும். நம்ம சிம்மில் வச்சு இதெல்லாம் தீயாத எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கணும். இது கூட நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க வெங்காயம், அதை சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நெருக்காதீங்க, இது போல் நீட் நீட்டாக நெருக்கி போடுங்க. அப்போ தான் அந்த குருமாவில் இந்த வெங்காயம் நம்ம இட்லி தொட்டு சாப்பிட்றப்போ அந்த வெங்காயமும் சேர்த்து மென்னோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. பச்சை கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. அந்த வெங்காயம் தக்காளியும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாம். அதில் நல்லா அந்த தக்காளியோட தோலெல்லாம் நல்லா எழிஞ்சி வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க நம்ம. இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடிங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதில் நான் வைக்கிற குழம்பு வந்து ஒரு 5 பேர் சாப்பிடலாங்க. அதுக்கேற்ற பொருள் தான் நான் போட்டிருக்கிறேன்.
அந்த மிளகாய் தூள் போட்டோம். அது கூட கொஞ்சம் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அது எதுக்கு போடுறோன்னா நல்லா கலராக இருக்கும் அந்த குழம்பு பார்த்தோம்னா. நம்ம வீட்டு மிளகாத்தூள் போடுறதுனால இது கொஞ்சம் அதில் சேர்த்துக்கணும்னா நல்லா இருக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இது இப்படியே வதங்கட்டுங்க. நம்ம ஒரு ஜார் எடுத்துக்கலாம். ஒரு 3 துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே நல்லா துண்டு துண்டாக நறுக்குன பாதி வெங்காயம் போட்டுக்கலாங்க. அது கூடவே பூண்டு ஒரு 6 பல்லுங்க தோல் எடுத்துட்டுக்கிறோம், அதை போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. நம்ம எண்ணெயில் போட்டுக்கிறோம். இது கொஞ்சமாக போட்டோம்னா போதும். 1 டீஸ்பூன் கடலை போட்டுக்குங்க. அதோட தக்காளி சின்ன சைஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூடவே தேங்காய் அரை கப்பு கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சின்னு வந்துடலாங்க. தக்காளியை நல்லா வதங்கி அந்த மிளகாத்தூள் எல்லாம் இதுவாகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை பச்சையோட வதக்கல, இந்த மசாலாவை பச்சையோடு தான் எல்லாமே போட்டு அரைச்சின்னு வந்தோம். இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இந்த பச்சை வாசனை போனோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அது நம்ம அந்த ஜாரு மசாலா அரைச்சோம் இல்லைங்க, அதை கழுவி ஊற்றிக்கலாம். இதுலேயே தேவைக்கேற்ற உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு வதக்கலாம். இப்போது நம்ம தண்ணி அந்த ஜார் கழுவி வச்சுன்னு சொன்னோம் பாருங்கள், அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நல்லா வதங்கிடுச்சுங்க. மிளகாய்த்தூள் எல்லாம் வதங்கிடுச்சு. நமக்கு கொஞ்ச நேரம் குழம்பு கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இப்போது டிக்காக இருக்குதுங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தண்ணியாட்டம் இருந்தால் போதுங்க. இது கொஞ்ச நேரம் கொதிச்சுன்னா போதும் நமக்கு. நல்லா வாசனையாக இருக்குதுங்க அந்த குருமா மசாலா ஊற்றின உடனே. நல்லா இது இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு கூட இந்த குருமா நல்லா இருக்குங்க. இப்போ உப்பெல்லாம் பார்த்துட்டோம். நம்ம மூடி வச்சிடலாங்க கொஞ்ச நேரம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த குருமா நல்லா கொச்சி நல்லா சுண்டிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை தூவிடலாங்க.
நல்லா கம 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 கமன்னு குருமா ரெடிங்க. பக்கத்துலேயே சுட சுட இட்லி ஊற்றி வச்சுட்டுங்க நான். குழம்பு தாளிக்கும் போதே அந்த இட்லியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட இட்லி போட்டு அந்த குருமா தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லி சாப்பிடுவாங்க இந்த குருமா வச்சா. அது தோசைக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா சமையலில் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.